நகராட்சியுடன்ஊராட்சியைஇணைக்க எதிர்ப்புதெரிவித்துகுடியரசுதினத்தன்று புறக்கணிக்கப்பட்டகிராமசபைகூட்டம் மீண்டும் நடைபெற்ற போது 100 நாள் வேலை பறிபோனால் எந்த புள்ள சோறு போடுவான்? வட்டார வளர்ச்சி அலுவலர் முற்றுகையிட்டு பெண்கள் கேள்வி. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி நகராட்சியுடன் கொடூர் ஊராட்சியை இணைப்பதற்கான அரசாணையை தமிழக அரசு கடந்த மாதம் வெளியிட்டது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் நகராட்சியுடன் ஊராட்சி இணைத்தால் 100 நாள் வேலை வாய்ப்பு பறிபோகும் என்றும் கிராமப்புற விவசாயிகளுக்கு அரசு வழங்கும் சலுகைகள் நிறுத்தப்படும், சொத்து வரி உயர்வு ஏற்படும் என்பதாலும் அரசாணையை திரும்பப் பெறக் கோரி ஏற்கனவே அப்பகுதி மக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்நிலையில் இதே கோரிக்கையை முன்வைத்து நாட்டின் 76வது குடியரசு தினத்தன்று நடைபெற்ற சிறப்பு கிராம சபா கூட்டத்தையும் அவர்கள் புறக்கணித்து கூட்டத்துக்கு வந்த அதிகாரிகளுக்கு எதிராக அப்போது போராட்டத்திலும் ஈடுபட்டனர். இதனால் வேறு வழியின்றி அன்றைய தினம் கிராம சபா கூட்டம் ரத்து செய்யப்பட்டது. இதனையடுத்து மாவட்ட ஆட்சியரின் உத்தரவின் பேரில் இன்று நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் கலந்து கொண்ட கிராம மக்கள் நகராட்சியுடன் ஊராட்சி இணைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தீர்மானத்தை கொண்டு வந்து காரசாரமான விவாதத்தில் ஈடுபட்டனர். அப்போது இந்த கூட்டத்தை பார்வையிடுவதற்காக வந்த மீஞ்சூர் ஊராட்சி ஒன்றிய வட்டார வளர்ச்சி அலுவலர் நடராஜனை முற்றுகையிட்ட பெண்கள் 100 நாள் வேலை பறிபோனால் எந்த பிள்ளை எங்களுக்கு சோறு போடுவான் என கேள்வி எழுப்பி வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.
உடனுக்கு உடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Tamil Nadu 24 News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். லைக், ஷேர் பண்ணுங்க. நன்றி.
என்ன வந்து என்ன சொன்னேன்?
ஆமா, எம்எல்ஏ தான் போட்டார்.
எம்எல்ஏவும் சொல்லிருக்காங்க, எல்லா பிரதிநிதிங்க அவங்க செஞ்சிருக்காங்க.
ஆமா ஆமா
பப்ளிக் மதிக்கலன்னு தானே நம்ம சொல்றோம்.
ஆமா, பப்ளிக் ஒரு வார்த்தை கூட சொல்லியே, ஒருத்தர் கூட, ஒரு பஞ்சாயத்து போர்டுல கூட.
பப்ளிக் எதிர்ப்பு யாருமே மதிக்கலையே. ஒரு எம்எல்ஏ கொடுத்துட்டாரு, தலைவர் கொடுத்தாரு தானே நிறைவேற்றுறாங்கப்பா.
ஆமா.
அப்ப பப்ளிக் என்ன மரியாதை?
அதுல பதிஞ்சு வச்சிருக்கிறாங்க. மக்கள் என்ன கேக்குறாங்க, நாங்க நேரடியாக உங்களை
எங்களுக்கு வந்து எப்படி தெரியுமா சார்?
அடுத்தது அடுத்த வருஷம் 2025-20.
அம்மா அது வந்து.
ஏற்படும். அதனால நகராட்சியில எங்களை இணைக்காதீங்க, அதுக்கான வரி எங்களால் கட்ட முடியாது அப்படின்னு சொல்லி.